தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். உங்கள் உள்ளத்தின் விருப்பங்களை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். Praise the Lord. திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக. உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் மனம் விரும்பும் திட்டங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் தூய ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் அவரே உங்கள் திட்டங்களை நிறைவேற்றுவார், காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அப்போ உங்களது திட்டங்கள் எப்படி உள்ளவையாய் இருக்க வேண்டும்? பிறரை வஞ்சிப்பதும், பிறரை கொலை செய்வதும், பிறரை கொள்ளையடிப்பதும் உங்கள் திட்டமாக வைத்துக்கொண்டு அதை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருந்தால் அது சாத்தியமல்ல. மாறாக கடவுளுக்கு உகந்ததாக, கடவுளுக்கு